சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த 4 தினங்களாக உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய, கட்டுடல் அமைப்பை பெறக்கூடிய, இடுப்பு எலும்பு மற்றும் முழங்கால் இணைப்புகளை வலிமைப்படுத்தக்கூடிய நின்ற நிலை ஆசனங்களை செய்முறையா பார்த்துட்டு வரோம். அதுல திரிகோணாசனத்தின் நிலைகளை நாம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு திரிகோணாசனம் 5ஆம் நிலை பயிற்சியை செய்முறையா பார்க்க போறோம். இந்த 5ஆம் நிலை பயிற்சியை நீங்க நேரடியா முயற்சி செய்யக்கூடாது. ஏற்கனவே நான் சொல்லிக் கொடுத்த 4 நிலைகளையும் பயிற்சி செஞ்சதுக்கு அப்புறம்தான் 5ஆம் நிலை பயிற்சியை செய்யணும். கண்டிப்பா ஆசனத்தின் இறுதி நிலையில 3 முறை நல்லா மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடணும். எந்த காரணம் கொண்டும் ஆசனத்தின் இறுதி நிலையில 1 2 எண்ணக்கூடாது. தகுந்த இடைவெளி விட்டு எத்தனை முறை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். ஒவ்வொரு முறையும் ஒரு 10 வினாடி ஓய்வு நிலைக்கு போகணும். இதுதான் இந்த ஆசனங்கள் செய்வதற்கான அடிப்படை விதிமுறை. இப்ப நாம 5ஆம் நிலை திரிகோணாசனம் செய்முறையை பார்ப்போம். 5ஆம் நிலை திரிகோணாசனத்தை செய்முறையா பார்க்கறதுக்கு முன்னால ஒரு முறை முதல் 4 நிலை திரிகோணாசனத்தையும் செய்முறையா பார்த்துருவோம். காலை நல்லா அகட்டிக்கிறோம். இப்ப முன்னால குனிஞ்சு வலது கை தரையில ஊண்டி இருக்கணும். அதாவது இந்த உள்ளங்கை தரையில 2 காலுக்கும் நடுவுல ஒரு முக்கோண அமைப்புல ஊண்டி இருக்கணும். இப்ப இந்த முழங்கை நேர இருக்கணும். அதே மாதிரி இந்த முழங்கால் ரெண்டும் நேரா இருக்கணும். இப்படி வளைஞ்சு இருக்க கூடாது. நல்லா ஸ்ட்ரைட்டா வச்சு உடம்ப இடது பக்கம் திருப்பி இடது கையை மேல தூக்கி அந்த இடது கை கட்டை விரலை பார்த்துட்டு 3 தடவை மூச்சு இழுத்து விடணும். அப்படியே இடது கையை கீழே கொண்டு வந்துட்டு நிமிர்ந்த நிலைக்கு வரணும். காலை சேர்த்து வச்சு ஒரு 10 வினாடிகள் ஓய்வு. இப்ப மீண்டும் காலை அகட்டி வச்சுக்கிறேன். முன்னால குனிஞ்சு இடது கையை அந்த முக்கோண அமைப்புல 2 கால்களுக்கும் நடுவுல இருக்கிற மாதிரி முன்னால ஊன்றேன். இப்ப உடம்ப வலது பக்கம் திருப்பி வலது கையை மேல தூக்கி தலையை திருப்பி வலது கை கட்டவரலை பாக்குற மாதிரி பார்த்து 3 தடவை மூச்சு இழுத்து விட போறேன்.
திரும்ப வலது கையை கீழே கொண்டு வந்துட்டு நிமிர்ந்த நிலைக்கு வரணும். காலை சேர்த்து வச்சுக்கணும். ஒரு 10 வினாடி ஓய்வு. இது மாதிரி நீங்க 3 சுற்று செய்யணும். இப்ப இரண்டாம் நிலை திரிகோணாசனம். காலை அகட்டிக்கிறேன். இப்ப வலது கைய கால்களுக்கு நடுவுல, அதாவது 3 கால்கள் இருக்கிற மாதிரி அமைச்சுக்க போறோம். நல்லா அப்படி சென்டரா வைங்க. முதல்ல முன்னால இப்படி வச்சோம். இப்ப 2 கால்களுக்கு நடுவுல அப்படியே வச்சு உடம்ப இடது பக்கம் திருப்பி அந்த இடது கையை மேல தூக்கி தலையை திருப்பி இடது கை கட்டை விரலை பார்த்து 3 முறை மூச்சு விடணும். இடது கையை கீழே கொண்டு வரணும். நிமிர்ந்த நிலைக்கு வரணும். காலை சேர்த்து வச்சு ஒரு 10 வினாடி ஓய்வு. இப்ப மீண்டும் வலது பக்கம் இடது கைய 2 கால்களுக்கு நடுவுல மூண்டிக்கிறேன். எல்லாம் ஒரே நேர்கோட்டுல இருக்கிற மாதிரி உடம்ப வலது பக்கம் திருப்பி வலது கை கட்டை விரலை பார்க்கிற மாதிரி தலையை திருப்பி 3 தடவை மூச்செழுத்து விடணும். கையை கீழே கொண்டு வந்து நிமிர்ந்த நிலைக்கு வரணும். இது ஒரு சுற்று. இது மாதிரி நீங்க இன்னும் 2 சுற்று செய்யணும். இப்ப அடுத்து மூன்றாம் நிலை திரிகோண ஆசனம். காலை அகட்டிக்கிறேன். முன்னால குனிஞ்சு வலது கையால இடது கணுக்கால பிடிக்கணும். அப்படி பிடிக்கிறேன். இப்ப இந்த ஷோல்டர் நடுவுல இருக்கணும். இந்த அதாவது இப்படி பிடிச்சிடக்கூடாது, இப்படி வரணும். இப்ப அப்படியே இடது பக்கம் உடம்ப திருப்பி இடது கையை மேல தூக்கி தலையை திருப்பி அந்த இடது கை கட்டை விரலை பார்த்து 3 தடவை மூச்சு விடணும். நேர வரணும். நிமிர்ந்த நிலைக்கு வந்து ஓய்வு எடுக்கணும். காலை சேர்த்து வச்சு 10 வினாடி ஓய்வு. இப்ப வலது பக்கம் செய்ய போறோம். காலை அகட்டிக்கிறேன். முன்னால குனிகிறேன். இடது கையால வலது கணுக்கால பிடிக்கிறேன். இந்த இடது ஷோல்டர் சென்டர்ல இருக்கிற மாதிரி வடிவமைச்சுக்கிறேன். இப்ப தலையை திருப்பி வலது கை கட்ட விரலை பார்த்து 3 தடவை மூச்சு விடணும்.
நேரா நிமிர்ந்த நிலைக்கு வரோம். 10 வினாடி ஓய்வு. இப்ப மூன்றாம் நிலை திரிகோணாசனம் ஒரு முறை நான் செஞ்சேன். நீங்க இது மாதிரி 3 முறை செய்யணும். இப்ப நான்காம் நிலை திரிகோணாசனம் செய்முறையை பார்ப்போம். காலை அகட்டிக்கிறேன். இதெல்லாம் நேத்தி பிளாக் வச்சு செஞ்சோம். நீங்க ஓரளவு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னா பிளாக் இல்லாமையே செய்யலாம். இப்ப முன்னால குனிகிறேன். வலது கைய அந்த இடது பாதத்துக்கு வெளியில இப்படி ஊண்டிக்கிறேன். அப்படியே இப்ப இந்த ஷோல்டர் கொஞ்சம் கிராஸ் ஆயிடும். நேர வரேன். நிமிர்ந்த நிலைக்கு வந்து கால்களை சேர்த்து வச்சு ஓய்வெடுக்கிறேன் 10 வினாடிகள். இப்ப அதே மாதிரி வலது பக்கம் காலை அகட்டிக்கிறேன். முன்னால குனிகிறேன். இடது கைய வலது பாதத்துக்கு வெளியில அப்படி ஊன்றேன். அப்படியே உடம்ப வலது பக்கம் திருப்பி தலையை திருப்பி வலது கட்டை விரலை பார்த்து மூச்சிழுத்து விடுறேன். தளர்த்தி நிமிர்ந்த நிலைக்கு வரேன். கால்களை சேர்த்து வச்சு ஒரு 10 வினாடிகள் ஓய்வு. இப்ப நாம திரிகோணாசனத்தின் ஐந்தாம் நிலைய செய்முறையா பார்க்க போறோம். காலை அகட்டிக்க போறேன். இடது கால் பாதத்தை இப்படி திருப்பிக்கிறேன். உடம்ப இடது பக்கம் பக்கவாட்டுல சாச்சு இடது கைய தரையில ஊன்றேன். அதாவது இந்த பாதத்துக்கு வெளிப்புறமாக. இப்ப வலது கைய நேர அப்படி மேல தூக்கி 3 தடவை மூச்சு இழுத்து விட போறேன். அப்படியே நிமிர்ந்த நிலைக்கு வரேன். பாதத்தை நேர வச்சுட்டு காலை சேர்த்து வச்சு ஒரு 10 வினாடி ஓய்வு நிலை. மீண்டும் என்ன பண்றேன், காலை அகட்டி வைக்கிறேன். இப்ப வலது பாதத்தை அப்படி திருப்புறேன். உடம்ப வலது பக்கம் பக்கவாட்டுல சாச்சு வலது கைய அந்த வலது கால் பாதத்துக்கு வெளிப்புறமா ஊண்டிண்டு அப்படி இடது கைய மேல தூக்கி தலைய திருப்பி இடது கை கட்டை விரல பார்த்து 3 தடவை மூச்சல் விட போறேன்.
அப்படியே நேர நிமிர்ந்த நிலைக்கு வந்து கால்களை சேர்த்து வச்சு ஓய்வு நிலை ஒரு 10 வினாடி. இது ஒரு சுற்று. இது மாதிரி இன்னும் 2 சுற்றுகள் செய்யணும். இரண்டாவது சுற்று, காலை அகட்டிக்கிறேன், இடது கால் பாதத்தை திருப்பிக்கிறேன், உடம்பை இடது பக்கம் பக்கவாட்டுல சாய்ச்சு இடது கைய தரையில ஊண்டி வலது கைய மேல தூக்கி 3 தடவை மூச்சு இழுத்து விட போறேன். அப்படியே மெதுவா தளர்த்தி நிமிர்ந்த நிலைக்கு வரணும். காலை சேர்த்து வச்சு 10 வினாடிகள் ஓய்வு. இப்ப இரண்டாவது சுற்று, வலது பக்கம் வலது கால் பாதத்தை திருப்பிக்கிறேன், உடம்ப வலது பக்கம் சாய்ச்சு வலது கையை கீழே ஊன்றேன். இதுலயும் கவனிக்க வேண்டியது இந்த முழங்கால் முழங்கையெல்லாம் நேரா இருக்கணும், மடக்கக்கூடாது. நேர நிமிர்ந்த நிலைக்கு வரேன். 10 வினாடிகள் ஓய்வு. இப்ப திரிகோணாசனம் 5ஆம் நிலை மூன்றாவது சுற்று. காலை அகட்டிக்கிறேன், இடது கால் பாதத்தை திருப்பிக்கிறேன், இடது பக்கம் உடம்ப சாய்ச்சு வலது கைய மேல தூக்கி வலது கை கட்டை விரலை பார்த்த மாதிரி முகத்தை திருப்பி 3 தடவை மூச்சு இழுத்து விட போறேன். அப்படியே நிமிர்ந்த நிலைக்கு வரேன். கால்களை சேர்த்து வச்சு ஒரு 10 வினாடி ஓய்வு. இப்ப மூன்றாவது சுற்று, வலது பக்கம் வலது கால் பாதத்தை திருப்பிக்கிறேன், உடம்ப பக்கவாட்டுல வலது பக்கம் சாய்த்து வலது கைய வெளிப்புறமா ஊண்டின்னு இருக்கேன். இடது கையை மேல தூக்கி 3 தடவை மூச்சு இழுத்து விட போறேன். நிமிர்ந்த நிலைக்கு வரவும். நான் எல்லா ஆசனத்திலையுமே 7 ஆதாரங்களை கணக்கிட்டு 7 முறை மூச்சு இழுத்து விடுவேன். நீங்க எடுத்த உடனே 7 தடவை மூச்சு இழுத்து விட வேண்டாம். முதல்ல 3 மூச்சு, அதுக்கப்புறம் 5 மூச்சு, அதுக்கப்புறம் 7 மூச்சு அப்படிங்கிற மாதிரி செய்யுங்க. ஐயா 3 மூச்சு சொல்லிட்டு 7 தடவை மூச்சு இழுத்து விடுறாரேன்னு நினைக்க வேண்டாம். என்னுடைய உடல்வாகுக்கு அது தேவைப்படுது, அதனால நான் 7 தடவை மூச்சு இழுத்து விடுறேன். நீங்க எடுத்த உடனே 7 தடவை மூச்சு இழுத்து விட்டீங்கன்னா உடல்ல சோர்வு ஏற்படும், எங்கேயாவது மசில் கேட்சிங் வந்துடும். அதனால முதல்ல கொஞ்ச நாளைக்கு 3 மூச்சு, அதுக்கப்புறம் 5 மூச்சு, அதுக்கப்புறம் 7 மூச்சு.
நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம் மற்றும் முறையான உணவு முறை பயிற்சிகளை வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது மையத்தில் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3வது ஞாயிற்றுக்கிழமை, 4வது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் கட்டணம் இல்லாமல் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மேலும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மற்றும் ஆண் பெண் இருபாலருக்கும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனிலும் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு மீண்டும் அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.